அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ நீங்கள் ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருந்தீங்க. நிறைய பேர் சார் வெள்ளிக்கிழமைன்னீங்க, சனி ஞாயிறு போயிடுச்சு, திங்கக்கிழமைன்னீங்க, திங்கக்கிழமையும் முடிய போகுதுன்னீங்க. நம்ம விருப்பப்பட்டலாம் தள்ளி போடல, இதுக்கான வேலை இன்னும் போயிட்டே இருந்துச்சு, பேங்கிங் இஷ்யூ இருந்துச்சு, எல்லாத்தையும் ஓரளவுக்கு சரி பண்ணிட்டு இப்போ தான் வந்திருக்கோம். ஸோ வந்த உடனே உங்களுக்கு வீடியோ கொடுக்குறேன். ஸோ என்ன அப்படின்னா ஷெடியூலில் ஒரு சின்ன சேஞ்ச் ஆயிருக்கு. அட்மிஷன் நீங்கள் நீங்கள் போடலாம். ஸோ கியூஆர் கோட் அப்படிங்கிற அந்த ஸ்கேனிங் ஆப்பை வச்சு, ஸ்கேனிங் இதில் வச்சு நீங்கள் உங்களால் பேமெண்ட் பண்ணிட முடியும். ஸோ இஷ்யூ இருக்காது பேமெண்ட் பண்ணுறதுல. ஸோ அது என்னங்கிறத நான் இப்போ சொல்லிடுறேன் டீட்டெயிலாக. இங்கே பாருங்கள், ஷெடியூல் அப்படிங்கிறத ஒரு சின்ன சேஞ்ச் இருக்குது. மே ரெண்டாம் தேதி அப்படிங்கிறது ஃபஸ்ட்டு டெஸ்ட்னு சொல்லியிருந்தோம். ஆனால் ரெண்டாம் தேதி கிடையாது, மூணாம் தேதி. சரிங்களா? ஏன்னா நம்ம கொஞ்சம் நாள் தள்ளி போனதுனால சேஞ்ச் பண்ணுறதுக்குலாம் ஸோ டைம் எடுத்தனால அட்மிஷன் நிலேருந்து போட்டாலும் உங்களுக்கு ஒரு மூணு நாலு நாளில் நீங்கள் எல்லாரும் உள்ளே வந்துடுவீங்க. ஸோ அதனால் ஃபஸ்ட்டு டெஸ்ட்டு ரெண்டு ரெண்டாம் தேதி இருந்ததை மூணாம் தேதின்னு மாற்றிருக்கேன். சரிங்களா? ஸோ மூணாம் தேதி ஃபஸ்ட்டு டெஸ்ட்டு, போர்ஷனில் எந்த சேஞ்சுமே கிடையாது. டெஸ்ட்டு ஒன்று வர மூணாம் தேதி வெள்ளிக்கிழமை காலையில் பத்து மணிக்கு உங்களுக்கு இரநூறு கொஸ்டின் ஷேர் பண்ணிடுவோம். சரிங்களா? அடுத்த நாள் காலையில் நாலாம் தேதி அன்னைக்கு உங்களுக்கு எக்ஸ்பிளனேஷன் வீடியோ இருக்கும் இரநூறு கொஸ்டினுக்கு. ஓகேவா? மேக்ஸ் மட்டும் ரெக்கார்டிங் வீடியோவாக இருக்கும், அதை நான் முன்னாடியே உங்கள்கிட்ட சொல்லிட்டேன். மற்றது எல்லாமே நான் லைவாகவே உங்களுக்கு எடுத்துருவேன். சரிங்களா? ஒரு live அந்த டைமில் ஏதாவது வர முடியாத சூழ்நிலை இருந்துச்சுன்னா ரெக்கார்டிங் வீடியோ வந்துடும். ஆனால் கண்டிப்பாக உங்களுக்கு எக்ஸ்பிளனேஷன் கிடச்சிரும். அது என்ன சொல்கிறேன்னா, அந்த நேரத்தில் ஏதாவது சூழ்நிலைகள் இல்லை, கரண்ட் இல்லை, பவர் கட் இருந்தால் அந்த மாதிரி நேரத்தில் உங்களுக்கு வீடியோ வந்துடும். எப்படியாவது உங்கள்கிட்ட வீடியோ கொண்டு சேர்த்துருவோம். ஓகேவா? ஸோ மூணு நாலு நம்ம எப்பொழுதும் சொன்னதுதான். ஸோ மூணாம் தேதி டெஸ்ட்டு ஒன்று, நாலாம் தேதி எக்ஸ்பிளனேஷன். அடுத்து ரெண்டாவது டெஸ்ட் பாருங்க, நாலுக்கு அடுத்தது ரெண்டு நாள், அஞ்சு ஆறு அப்படிங்கிற ரெண்டு நாள் முழுமையாக எதுவும் இருக்காது, அதை நீங்கள் படிக்கிறதுக்கான டைம். ஏழாம் தேதி செகண்ட் டெஸ்ட்டு, எட்டாம் தேதி அதுக்கான எக்ஸ்பிளனேஷன். ஸோ இதே மாதிரி இந்த டேட் அடிப்படையில் நான் இங்கே கொடுத்துருக்கேன். இந்த ஷெடியூலை நான் அந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துப்பேன். நீங்கள் அதை டவுன்லோட் பண்ணி நீங்கள் தெளிவாக பார்த்துங்க, என்னென்னைக்கு என்ன டெஸ்ட் அப்படிங்கிறத பார்த்துக்கோங்க. சரிங்களா? ஸோ இதில் வேறு எந்த சேஞ்சுமே இருக்காது. அந்த டேட்டு ஒரு நாள் தள்ளி போகும், அந்த டேட் அடிப்படையில் மற்ற எல்லாமே மாறும். சரிங்களா? ஸோ அஞ்சு ஆறு ஏழாம் தேதி அன்னைக்கு ரெண்டு நடந்துரும். எட்டாம் தேதி டோட்டலாக நீங்கள் ஃப்ரீ ஆகிட்டு ஒன்பதாம் தேதி எக்ஸாம் எழுத போயிடலாம். ஓகேவா? ஸோ இது முழுக்க முழுக்க ஒரு TestBatch. இதை நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். ஓகேவா? இது ஒரு test batch, test with explanation batch. சரிங்களா? அதனால ஒரு டெஸ்ட்டுக்கும் அடுத்த டெஸ்ட்டுக்கும் இடையில இருக்கிற அந்த ரெண்டு நாளில் என்னால் முடிஞ்ச சப்போர்ட் பண்ணுறேன். ஏதோ ஒரு ஆடியோ நோட்ஸ் ஏதாவது இருந்தால் கொடுக்க பார்க்குறேன், ஏதாவது நோட்ஸ் இருந்தால் ஷேர் பண்ணுறேன். பட் ஆனால் அந்த ரெண்டு நாளுங்கிறது நீங்கள் படிக்கிறதுக்கான டைமாக தான் எடுத்துக்கணும். ஏன்னா இருக்கிற அந்த ஒரு மாதத்தில் நம்ம வந்து இருக்கிற போர்ஷனை என்னால் நடத்திலாம் கொடுத்துட முடியாது. நான் அதனால் அதை தெளிவாக சொல்கிறேன். சில ஏன்னா ஒரு டெஸ்ட்டுக்கு அடுத்த டெஸ்ட்டுக்கு கேப்பை கரெக்டாக நீங்கள் உட்காந்து அனலைஸ் பண்ணி படிச்சிருங்க. உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா நம்ம இதில் வாட்ஸ்அப்பில் நீங்கள் ஒரு ஆடியோ மெசேஜ் பண்ணுங்கள். ஸோ அந்த டைமில் ஃப்ரீயாக இருக்கும்போது நம்ம பார்த்துட்டு ரிப்ளை பண்ணலாம். சரிங்களா? ஸோ மற்றபடி இது TestBatch, கரெக்டாக TestBatch எழுதுகிற மாதிரி ரெடி ஆகிக்கோங்க. உங்களை மைண்ட் செட் பண்ணிக்கோங்க. ஓஎம்ஆர் வந்து நீங்கள் பிரிண்ட் அவுட் எடுத்து கையில் வச்சுக்கோங்க. இந்த PDF வந்தோடனே அதை வச்சு அந்த ஓஎம்ஆரில் ஷேர் பண்ணி உங்களோட மார்க்கை ஃபோட்டோ எடுத்து நம்மளுடைய வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் அனுப்பிடுங்க. சரிங்களா? நீங்கள் அதை திருத்திட்டு அதில் எவ்வளோ மார்க் எடுத்திருக்கீங்க அப்படிங்கிறத அப்படியே ஒரு ஃபோட்டோ எடுத்து அனுப்பிட்டீங்க அப்படின்னா அவங்க யார் யார் எத்தனை மார்க்குங்கிறத ரெடி பண்ணி வச்சுப்பாங்க. ஓகேவா? அதுக்காக சொல்கிறேன். ஸோ இப்போது ஃபஸ்ட்டு விஷயத்தில் கிளியர் ஆகிடுங்க. மே மூணாம் தேதி ஃபஸ்ட்டு டெஸ்ட்டு, அதுக்கு அடிப்படையில் இந்த ஷெட்யூல் இருக்கும். இந்த ஷெட்யூல் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும், டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஓகேவா? ஒரு டெஸ்ட்டுக்கும் அடுத்த டெஸ்ட்டுக்கும் இருக்கிற கேப்பில் நீங்கள் உட்காந்து நல்லா வீட்டில் படிங்க. அந்த டைமில் என்னால் முடிஞ்ச சப்போர்ட், ஏன்னா அந்த டைமில் நான் அடுத்தடுத்த டெஸ்ட்டுக்கான வேலை நிறைய இருக்கும். ஸோ அந்த டைமில் நான் என்னால் முடிஞ்ச சப்போர்ட் கண்டிப்பாக ஏதாவது நோட்ஸ் இருந்தால், அதாவது ஏதாவது சின்ன சின்னதாக எழுதி ஷேர் பண்ண முடிஞ்சால் பண்ணுறேன். சரிங்களா? அதாவது நான் எல்லாத்துக்கும் சொல்லலை, அந்த டைமில் நான் ஃப்ரீயாக இருந்தால் நான் பண்ணுறேன். ஓகேவா? ஏன்னா இந்த டெஸ்ட்டு, இந்த எக்ஸ்ப்ளனேஷன் இதுக்கே டைம் சரியாக போயிடும் எங்களுக்கு. ஸோ அதனால தான் நான் சொல்கிறேன். இதுக்கு அடுத்தது இந்த குரூப் ஃபோருக்கு அடுத்தது குரூப் டூக்கெலாம் ஒரு பேட்ச் போடுவேன். அதில் நான் ப்ராப்பராக ஒரு கிளாஸே எடுத்து கொடுக்குற மாதிரி இருக்கும். ஸோ அது வேறு, அது பேட்ச், இது TestBatch தான். டெஸ்ட்டு வித் எக்ஸ்ப்ளனேஷன் இருக்கும். இதுக்கே நமக்கு டைம் சரியாக இருக்கும். நான் அதனால தான் இதை பதிவை நான் இங்கேயே உங்கள்கிட்ட சொல்கிறேன். ஏன்னா அந்த டைமில் இதுக்கு எனக்கு ஒர்க் அவ்வளோ இருக்கும். ஓகேவா? ஸோ கவனிங்க. ஸோ இது ஷெட்யூல் காலையில் பத்து மணிக்கு உங்களுக்கு ஷேர் ஆகிடும். இதை நான் முன்னாடியே சொல்லிட்டது தான், இல்லை எந்த சேஞ்சுமே இல்லை. இன்னொன்று, ஆஃபீஸ் டைம் காலையில் பத்து மணிலேருந்து ஆறு மணி வரைக்கும். அந்த பத்து டு ஆறு அப்படிங்கிற அந்த டைமில் தான் அட்மிஷன், ஃபோன் கால் எல்லாமே எடுப்பாங்க. ஸோ அதையும் நல்லா பார்த்துக்கோங்க. திரும்ப திரும்ப நான் அதை சொல்கிறேன். ஏன் அப்படின்னா லேட் டைமில் பண்ணிவிட்டு இல்லைன்னு சொல்லிடக்கூடாது. சரிங்களா? காலையில் பத்து மணிலேருந்து ஈவினிங் ஆறு மணி. சரிங்களா? இதுதான் ஆஃபீஸ் டைம். சரிங்களா? அப்போ தான் ஃபோனில் வந்து ரெஸ்பான்ஸ் இருக்கும், எடுப்பாங்க. ஏன்னா அவங்களும் ஆஃபீஸில் அட்மின் ஒர்க் பண்ணுறாங்க, அவங்களும் தனிப்பட்ட வாழ்க்கையாக இருக்கும், அவங்களையும் நம்ம ரொம்ப டிஸ்டர்பன்ஸ் பண்ண முடியாது. ஸோ அதையும் நீங்கள் பார்த்துக்கிட்டு கொஞ்சம் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா கரெக்டாக இருக்கும். ஸோ ஆஃபீஸ் டைம் அப்படிங்கிறது பத்து மணிலேருந்து ஆறு மணி வரைக்கும் அப்படிங்கிறது டைம். ஸோ இன்றைக்கி இந்த வீடியோ பார்த்ததுக்கப்புறம் இன்றைக்கி ஈவினிங் நீங்கள் ஒரு ஆறு மணி வரைக்கும் அட்மிஷன் போடலாம். சரிங்களா? அப்படி இல்லாதவங்க ஒரு அவசரமும் இல்லை, நீங்கள் பொறுமையாக இருங்க. நாளைக்கு காலையில் பத்து மணிலேருந்து திரும்ப அட்மிஷன் ஸ்டார்ட் ஆயிரும். நீங்கள் அப்படியே பொறுமையாக போட்டுக்கலாம். சரிங்களா? ரொம்ப ஒன்றும் அவசரம்லாம் பட வேண்டாம், பயப்பட வேண்டாம். ஓகேவா? நான் அதுக்காக தான் தெளிவு பண்ணுறேன். ஸோ பத்து டு ஆறுனா சார் அப்போ நாளைக்கு அப்படின்னு நாளைக்கு உண்டு, நாளானைக்கு உண்டு, நாளானைக்கு உண்டு. சரிங்களா? ஸோ பத்து டு ஆறு அப்படிங்கிற டைம் தான் நம்மளோட ஆஃபீஸ் டைம். அந்த டைமில் அட்மிஷன் போடுங்க. சரிங்களா? அந்த டைமில் தான் ஃபோனு எல்லாத்துக்குமே ரெஸ்பான்ஸ் இருக்கும். அப்போ ஆறு மணிக்கு அப்புறம் யாராவது சார் நான் பேமெண்ட் பண்ணிட்டேன், நான் ஃபோன் பண்ணேன் அப்படின்னா அடுத்த நாள் காலையில் அவங்க பத்து மணிக்கு உங்களுக்கு தேவையான தகவலை கொடுத்துருவாங்க. யாராவது சார் நான் ஒரு ஒரு ஏழு மணிக்கு தெரியாமல் பே பண்ணிட்டேன் சார், இப்போ என்ன பண்ணலான்னா ஒன்றுமே இல்லை, நீங்கள் பாட்டுக்கு பயப்படாமல் இருங்க. அடுத்த நாள் பத்து மணிக்கு வந்தோடனே அவங்களே கால் பண்ணி இந்த மாதிரி ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பியிருக்கீங்க அப்படின்னு கேட்பாங்க. அப்படி இல்லைனா கூட அடுத்த நாள் பத்து மணிக்கு அப்புறம் ஃபோன் பண்ணால் அவங்களே உங்களுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணிடுவாங்க. சரிங்களா? அப்போ அந்த பத்து டு ஆறு அப்படிங்கிறத நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இதுதான் ஆஃபீஸ் டைம். இந்த டைமில் தான் கால் பண்ணணும், இந்த டைமில் தான் எடுப்பாங்க. சரிங்களா? அப்புறம் சொல்லலை அப்படின்னு நீங்கள் சொல்லுவீங்க, அதுக்கு தான் நான் தெளிவாக பதிவு பண்ணுறேன். ஸோ இங்கே பாருங்கள், கான்டாக்ட் நம்பர் இங்கே இருக்கு பாருங்கள். கான்டாக்ட் நம்பர் இருங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணிவிட்டு கால் பண்ணுங்க. நான் என்னென்னு முழுசாக சொல்லிடுறேன். கான்டாக்ட் நம்பர் இதுக்கு முன்னாடி இருந்ததில் ஒரு சேஞ்ச் இருக்குது, என்னன்னு தெளிவாக சொல்கிறேன். கால் அப்படின்னு ஒரு நம்பர் இருக்கா? Seven two double zero eight six eight six six five. இதுதான் கால் பண்ணுறதுக்கான நம்பர். நீங்கள் ஃபோன் பண்ணுறதுக்கு, சில ஃபோன் பண்ணி உங்களை தகவலை கேட்டுக்கிறதுக்கு. சரிங்களா? நீங்கள் பேசிக்கிறதுக்கு இந்த தகவல் தான், இந்த நம்பர், இந்த கால் பண்ணுறதுக்கு. சரிங்களா? வாட்ஸ்அப் ஒன்லி, அதாவது நீங்கள் பேசினதுக்கு அப்புறம் நீங்கள் வாட்ஸ்அப்பில் தானே எல்லா டீட்டெயிலும் அனுப்புவீங்க. உங்களை டிரான்ஸ்லேஷன் பண்ணது, ஸ்க்ரீன்ஷாட்டு, இல்லை இங்கேருந்து உங்களுக்கு தேவையான தகவல், எந்த அக்கௌண்ட்டுக்கு ஷேர் பண்ணணும், என்ன கியூஆர் கோடு எல்லாத்தையும் உங்களுக்கு தகவல் அனுப்புவாங்கல்ல, அது எல்லாமே இந்த நம்பர். இது WhatsApp only, nine three double four Nine three double four two nine two six double zero அப்படின்ட்டு இருக்கா. இந்த நம்பர் வாட்ஸ்அப் ஒன்லி தான். சரிங்களா? இதில் வாட்ஸ்அப்பில் மட்டும்தான் இது இது ஃபோன் பண்ணிங்கன்னா ஆனில் இருக்காது. ஓகேவா? இந்த நம்பர் தான் நீங்கள் ஃபோன் பண்ணுறதுக்கான number. Seven two double zero eight six eight six six five அப்படிங்கிற இந்த நம்பர் தான் ஃபோன் பண்ணுறதுக்கான நம்பர். சரி, நல்லா தெளிவாக நோட் பண்ணிக்கோங்க. ஏன்னா போன டைம் இந்த நம்பருக்கு ஃபோன் பண்ணியிருப்பீங்க, அதனால தான் நான் கரெக்டாக சேஞ்ச் பண்ணி சொல்கிறேன். இது எல்லாமே உங்களுக்கு எளிமையாகிறதுக்கு தான் அந்த விஷயம் எல்லாமே. சரிங்களா? அப்போ கால் அப்படிங்கிறது இந்த நம்பர், இது வாட்ஸ்அப் மட்டும்தான், இது ஆனில் இருக்காது. அதாவது ஃபோன் பேசுறதுக்கு ஆனில் இருக்காது, இது வாட்ஸ்அப் மட்டும்தான். ஸோ இந்த நம்பரில் நீங்கள் ஃபோனில் பேசிடணும். செவன் டூ டபுள் நம்பரில் டபுள் ஜீரோவில் ஃபோன் பண்ணி நீங்கள் பேசிட்டீங்க அப்படின்னா TestBatch நான் ஜாயின் பண்ணணும்னு நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா அவங்க வந்து உங்களை தகவல் அனுப்ப சொல்லுவாங்க. அவங்க ஒரு தகவல் கேட்பாங்க. அந்த தகவலை இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் அனுப்பணும். சரிங்களா? நைன் த்ரீ அப்படின்னு ஆரம்பிக்குது, இதான் நம்முடைய வாட்ஸ்அப் நம்பர். தயவு செஞ்சு ஜிபே ஃபோன் நம்பர் நம்மகிட்ட கிடையாது. ஜிபேல இப்போதைக்கு ஃபோன் நம்பர் கிடையாது, எதுவும் ஃபோன் நம்பரில் பண்ணிடாதீங்க. கியூஆர் கோடு அனுப்புவாங்க. சில கியூஆர் கோடு இந்த ஸ்கேனிங் இருக்குல்ல, அது நீங்கள் தகவல் கேட்டிங்கன்னா அனுப்புவாங்க. அந்த கியூஆர் கோடை ஸ்கேன் பண்ணி உங்களால் பே பண்ணிக்க முடியும். ஓகேவா? ஸோ இதுதான் நம்முடைய ப்ரொசீஜர். ஸோ இதில் எந்த குழப்பமும் வேண்டாம். இதுக்கு முன்னாடி கொடுத்த அந்த ஜிபே ஃபோன் நம்பர் இருந்துச்சுன்னா அதில் பண்ணிடாதீங்க. அது பண்ண முடியல, அது டிரான்சாக்ஷன் வராது. ஸோ அதனால் அதை பண்ண வேண்டாம். ஓகேவா? கியூஆர் கோட் தருவாங்க, ஸ்கேனிங் ஸ்கேனிங் இது தருவாங்க, அதை வச்சு பே பண்ணிடுங்க. ஓகேவா? ஸோ இது வாட்ஸ்அப். நீங்கள் அந்த பே பண்ணுறது, உங்களுக்கு தகவலை நீங்கள் ஷேர் பண்ணுறீங்கல்ல, அந்த தகவல் எல்லாமே வாட்ஸ்அப்பில் மட்டும்தான். அது இதில் அப்புறம் வாட்ஸ்அப்பில் குரூப்பில் ஜாயின் பண்ணுறது எல்லாமே இந்த வாட்ஸ்அப் நம்பரில் தான் நடக்கும். ஓகேவா? அப்போ நமக்கான ரெண்டு நம்பர், ஒன்று ஃபோன் பேசுறதுக்கான நம்பர் மேலே இருக்குது, கீழே வாட்ஸ்அப்புக்கான நம்பர் கீழே இருக்குது. இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஃபோன் எடுக்காது. ஓகேவா? அது வாட்ஸ்அப்புக்கு மட்டும்தான். சரிங்களா? ஸோ முழுக்க முழுக்க இப்போ உங்களுக்கு தகவல் வந்து கரெக்டாக கிடச்சிருக்குன்னு நான் நம்புகிறேன். ஸோ இந்த டெஸ்ட்டு சார், இந்த ஃபஸ்ட்டு டெஸ்ட்டுக்கு என்ன சார் படிக்கணும்னு கொஞ்சம் சொல்லிவிடுங்க அப்படின்னு கேட்டிருந்தீங்க. ஃபஸ்ட்டு டெஸ்ட்டுக்கு நான் ஆல்ரெடி ஆறு டு பத்து நம்ம வீடியோ எடுத்திருப்பேன். சரிங்களா? அதிலேயே வந்து எந்தெந்த லெசன் நான் சொல்லியிருப்பேன். இன்னொன்று நான் கண்டிப்பாக சொல்கிறேன், ஒன்றாம் தேதி அன்னைக்கு காலையில் எந்தெந்த லெசன் படிக்கணுங்கிறத ஜிஎஸ்ல நான் சொல்கிறேன். எந்தெந்த லெசன் வேர் டு ஸ்டடினா ஸ்கூல் புக் இருக்காது, சில எந்த லெசன் கவர் ஆகுது அப்படிங்கிறத மட்டும் ஒன்றாம் தேதி அன்னைக்கு காலையில் நம்ம குரூப்பில் ஃபஸ்ட்டு டெஸ்ட்டுக்கானதை நான் ஷேர் பண்ணுவேன். சில ஜாயின் பண்ணவங்க குரூப்பில் இருப்பீங்கல்ல, ஸோ அவங்களுக்கு அந்த குரூப்பில் ஃபஸ்ட்டு டெஸ்ட்டு டெஸ்ட்டு ஒன்றுக்கு வந்து சிக்ஸ்த்து புக்கு தமிழ், அதில் எதுவும் ஜி வேர் டு ஸ்டடிலாம் இல்லை, அதை நீங்கள் ஃபுல்லாக படிச்சிருவீங்க. மேக்ஸும் சிம்பிளிஃபிகேஷன் அது ஸ்கூல் புக்கில் எங்கே இருக்குங்கிறத நான் பார்த்து சொல்கிறேன். அதுக்கப்புறம் ஜிஎஸ்ல பாலிட்டி பாலிட்டி ஆறு டு பன்னெண்டில் எந்தெந்த லெசன் படிக்கணும் அப்படிங்கிற அந்த லெசனை நான் டிக் அடித்து உங்களுக்கு அந்த ஃப்ரண்ட் பேஜில் டிக் இருக்கும்ல எந்தெந்த லெசன், அதை மட்டும் டிக் பண்ணி நான் உங்களுக்கு அனுப்பிச்சி விட்றேன். இதெல்லாமே ஒன்றாம் தேதி காலையில் வேர் டு ஸ்டடி வரும். சரிங்களா? ஸோ அதை டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கோங்க எந்தெந்த லெசன் படிக்கணும்னு. மூணாம் தேதி அன்னைக்கு ஃபஸ்ட்டு டெஸ்ட்டு கிளியரா? மூணாம் தேதி ஃபஸ்ட்டு டெஸ்ட்டு. சரிங்களா? இல்லை இந்த சேஞ்ச் இல்லை, இப்போ உங்களுக்கு எல்லாமே புரிஞ்சிருக்கும். ஸோ ஒரு டெஸ்ட்டு எழுதிட்டீங்க, மூணாம் தேதி ஃபஸ்ட்டு டெஸ்ட் எழுதிட்டீங்கன்னா நீங்கள் பாட்டுக்கு ரெண்டாவது டெஸ்ட்டுக்கு உட்காந்து படிக்க ஆரம்பிச்சிருங்க, டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. ஓகேவா? ஏன்னா அடுத்த நாள் எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்கறதுக்கு எங்களுக்கு அதுக்கான ஒர்க்கே எங்களுக்கு கரெக்டாக இருக்கும் டைமு. ஸோ அந்த டைமில் என்னால் முடிஞ்ச சப்போர்ட் என்ன பண்ண முடியுமோ அதுக்கு மீறி நான் பண்ணுறேன். சரிங்களா? ஆனால் நீங்கள் தான் புரிஞ்சுக்கணும், அந்த டைம் எனக்கு இதுக்கே நேரம் கரெக்டாக இருக்கும். ஸோ கொஞ்சம் பார்த்துக்கோங்க. சரிங்களா? கொஞ்சம் நீங்கள் படிக்க ஆரம்பிச்சு நீங்கள் பாட்டுக்கு படிச்சுங்க. ஓகேவா? அந்த டெஸ்ட் எழுதுங்க, அதுக்கான எக்ஸ்ப்ளனேஷனை பாருங்கள். இந்த இந்த ப்ரொசீஜர் தான் அந்த ஒரு மாதம் நடக்கும். அதை மீறி என்னால் என்ன முடியுதோ சப்போர்ட் பண்ணுறேன். சரிங்களா?
சரி, அப்போ உங்களுக்கு எல்லாமே புரியுதா? ஸோ இதான் TEST BATCH schedule நான் கீழே கொடுக்குறேன். டவுன்லோட் பண்ணி உங்களுக்கு என்னென்ன டெஸ்ட்டுங்கிறத நோட் பண்ணிக்கோங்க. இதில் எந்த சேஞ்சுமே கிடையாது. இந்த அடிப்படையில் தான் நடக்கும். கொஷின் தமிழில் மட்டும்தான், இங்கிலீஷ் மீடியத்தில் இந்த டைம் கிடையாது. அடுத்த டைம் இருந்துச்சுன்னா நான் பதிவு பண்ணுறேன். சரிங்களா? ஸோ இந்த நம்பரை நோட் பண்ணிக்கோங்க. கீழே டிஸ்கிரிப்ஷனில் அந்த பிடிஎஃப்ல நம்பர் இருக்கும், நீங்கள் எடுத்துக்கலாம். ஓகேவா? So office time ten to six. இன்றைக்கும் இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா ஆறு மணிக்கு வரைக்கும் தான் அட்மிஷன் இருக்கும். அதனால் சார் ஆறு மணிக்கு அப்புறம் இல்லையா சார், அப்போல்லாம் ஒன்றும் கிடையாது. தயவு செஞ்சு பயப்படாதீங்க. காலையில் பத்து மணிக்கு ஸ்டார்ட் ஆயிரும். நீங்கள் பாட்டு பத்து மணிக்கு ஃபோன் பண்ணி அட்மிஷன் போட்டுக்கலாம். ஓகேவா? வெள்ளிக்கிழமை தான் ஃபஸ்ட்டு டெஸ்ட். ஒன்றும் பயப்பட வேண்டாம். நீங்கள் பாட்டு உட்காந்து படிங்க. சரிங்களா? நம்ம அப்புறம் பார்த்துக்கலாம், ஒரு இஷ்யூவும் கிடையாது. சரிங்களா? சரி, நான் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.